அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் நோன்பு நம்மெல்லாம் நெருக்கிட்டோம். இந்த நோன்பு மாசத்துல மாற்று மத சொந்தங்களும் நோன்பு வைக்கிறாங்க. நோன்பை பற்றி மக்களிடத்துல எடுத்து சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இஸ்லாமியர்களும் சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு அரிதாக நோன்பு ஒரு பெருசாக கருதுறதில்ல. மாற்று மத சொந்தங்களையும் சில பேர் என்ன பண்றாங்கன்னா, இதுன்னு ஒரு கொடூரமான மார்க்கமா இருக்கு, ஒரு ஒருவேளை சாப்பாடு கூட சாப்பிட முடியல, அட சைவமாவது சாப்பிட்டுக்கலாமா, தயிர் சாதம் புளி சாதமா சாப்பிட்டுக்கலாமான்னா அதுவும் முடியல, தண்ணி கூட குடிக்க முடியல, என்னடா அது ஒரு கட்டு, இவ்வளவு கொடூரமான மார்க்கமா இருக்கு, உடம்புல எதுவும் பிரச்சனை ஆயிருமோ, மயக்கப்பட்டு விழுந்துருவோமோ, தலை சுத்து ஏற்பட்டுருமோ, இயல்பாக உள்ள வேலைகள்லாம் பார்க்க முடியாம போயிருதே அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்ன செய்யறாங்கன்னாக்கா விமர்சனம் பண்றாங்க. அதை வந்து ஒரு கேள்வியாகவும் எழுப்புறாங்க. அப்படியாக கேள்வி எழுப்பக்கூடிய நபர்களுக்கு இஸ்லாமிய ஆன்மீக பயிற்சி என்பது வேறு, அதே சமயத்துல உடல் கூறு ரீதியாக இதில் மனிதனுக்கு தீமைகள் கிடையாது, நன்மைகள் தான் ஏற்படுகிறது என்பதை நார்மல் மாற்று மத சகோதரர் சொல்வது என்பது வேறு. ஆனா ஒரு டாக்டர் Ashwin Vijay சென்னையில் இருக்கிறாரு, அவர் ஒரு எலும்பியல் மருத்துவர். அவர் வந்து அழகா இதை அறிவியல் பூர்வமான ஆதாரங்களோட ஆய்வுகள் எந்த நாட்டில் பண்ணியிருக்கிறாங்க, பண்ணி இதுக்கு ரிசல்ட் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதோட என்ன பண்ணியிருக்காருனாக்க அவர் வீடியோ பதிவு பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவையும் நம்ம உங்களுக்கு நம்முடைய நம்பரை தர்றோம். அந்த எண்ணுக்கு, ஏன்னா இப்போ இதில் போட்டால் திடீர்னு காப்பி ரைட்டிங் போட்டுருவாங்க, சேனல் நடத்த முடியாத அளவுக்கு சில நேரங்களுக்கு ஆய்வு. ஆகையால் அந்த டாக்டர் அஸ்வின் சொன்ன ஆய்வுகளை மட்டும் நம்ம உங்களுக்கு சொல்கிறோம். ஆச்சரியப்படக்கூடிய ஆய்வுகளாக இருக்குது உண்மையிலே. இது ஏற்கனவே அவர் வீடியோ போட்டிருக்கிறாரு. திரும்பவும் இதை வந்து மீண்டும் மக்கள்லாம் நோன்பு வைக்கணும், தப்பாக புரிஞ்சுக்கிற கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த ஆய்வுகளை நம்ம உங்களுக்கு நம்ம சொல்லலை, டாக்டர் சொல்றாரு. நம்ம சொன்னா சரி நம்ம நம்ம மதத்தை பெருமையாக பேசிக்கிறோம்னு சில பேர் நினைப்பாங்க, சரியா இருந்தா தான். ஆனா இது வந்து ஒரு டாக்டர் சொல்றாரு, அவர் இந்த ஆய்வை சொல்றாரு. அப்ப அந்த ஆய்வை சொல்லும்போது இதை கடைபிடிச்சோம்னாக்க உடலுக்கு எவ்வளவு நன்மை, மனசுக்கு எவ்வளவு நன்மை அப்படிங்கிறத தான் நம்ம இதுல பார்க்க போறோம். அந்த நோன்பு பிடிக்கிறதுனால என்ன நன்மைகள் ஏற்படுது?
Queen brownie home maker normal brownie, ragi, சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு seven three zero five four one eight one one five WhatsApp மட்டும்.
நீங்கள் தொண்ணூறு சதவீதம் முஸ்லீம்கள் நோன்பு வச்சிருவாங்க, ஒரு பத்து சதவீதம் வந்து நோன்பு வைக்காம இருப்பாங்க, அதை அலட்சியமாக கருதுவாங்க. அவங்களுக்கு தான் இந்த ரெண்டு விஷயங்களை நம்ம சொல்ல வரோம். அப்போ டாக்டர் அஸ்வின் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த நோன்பு ரமலான் மாதத்துல இந்த பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினெட்டு மணி நேரம் நோன்பு பிடிப்பதன் மூலமாக உடலுக்கு என்னவெல்லாம் நன்மைகள் ஏற்படுகிறது, ஆன்மீக நன்மை, மறுமையில நன்மை கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு வகை இஸ்லாமினுடைய நம்பிக்கை. ஆனா இதெல்லாம் வரும்னு சொல்லிலாம் இஸ்லாம் சொல்லலை. ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய எந்த நம்பிக்கையாக இருந்தாலும் மனிதனுக்கு கேடு விளைவிக்காது அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதுல ஒண்ணுதான் இந்த ரமலான் மாத நோன்புங்கிறது. அப்ப என்ன ஏற்படுது அப்படின்னா, உடல்ல அநேக மாற்றங்கள் ஏற்படுகிறது. அட்வான்ஸ் கிளைகேஷன் எண்ட் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற நச்சுக்கள் என்ன ஆகுது அப்படின்னா உடலில் அதிகமாக சேருது. இது எல்லாமே கொழுப்பாக மாறுது. ஃபஸ்ட்டு சேருது, பிறகு கொழுப்பாக மாறுது. கொழுப்பாக மாறினா என்ன ஏற்படும்? உடலில் என்னமோ நம்ம ரத்தத்தில் ஓடுற கொழுப்பு மாத்திரம் கொழுப்பு கிடையாது, கிட்னிக்கு பக்கத்துலலாம் கொழுப்பு சேரும். அப்போ அந்த நோன்பு இருப்பதன் மூலமாக இது எல்லாமே அப்படியே குறையுது. குறைந்து எல்லாமே என்ன ஆகுதுன்னா கெட்ட கொழுப்புக்கள் எல்லாம் நச்சுக்கள் எல்லாம் மாசக்கணக்கில் குப்பைகளாக தேங்கி கிடக்குதுல சாப்பிட்டு சாப்பிட்டு இது பூராமே என்ன ஆகுதுன்னா வெளியாகிறது அப்படிங்கிற ஒன்றையும் ஆய்வில் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்ததாக என்ன அப்படின்னா கீட்டோசிஸ் ப்ராசஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் உள்ளே ஏற்படுது. அது வந்து என்னென்னா எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகுது. திரும்ப சாப்பிட்றோம் இல்லையா, எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி அந்த கொழுப்புக்கள் எல்லாமே எனர்ஜியாக மாறிடுது. மனிதனுக்கு எனர்ஜியாக ஃபஸ்ட்டு கெட்ட கொழுப்பெல்லாம் வெளியாகுது. பிறகு நம்ம சாப்பிடும்போது கொழுப்புக்கள் எல்லாமே எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி உடலுக்கு உத்வேகத்தையும் சிறந்த ஒரு எனர்ஜியாகவும், குளுக்கோஸ்லாம் என்னென்னா ஃபஸ்ட்டு நம்ம குறைஞ்சிரும், திரும்ப எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி உடலுக்கு அவ்வளவு ஆரோக்கியத்தை தருது அப்படிங்கிறதையும் அவர் அந்த ஆய்வில் சொல்கிறார். பிறகு என்ன ஏற்படும் அப்படின்னா ரத்தத்து உள்ள ரத்தத்தில் உள்ள சுகர் அளவு இருக்குல்ல, அது கண்ட்ரோல் ஆகுது. பொதுவாகவே மனுஷனுக்கு சுகர் இருக்குது, அது அதிகமாகும் போது பஞ்சாயத்தாக மாறுது. இப்போ இந்த நம்ம ஒரு மாதம் நம்ம நோன்பு பிடிக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா சுகருடைய அளவும் கண்ட்ரோல் ஆகி உடலுக்கு அது ஒரு ஆரோக்கியமாகவும் மாறுகிறது அப்படிங்கிறதையும் Ashwin Vijay அவர்கள் அந்த ஆய்வில் சொல்கிறார். கொழுப்பு குறைவதனால் இதயம் நலம் பெறுகிறது, மூளைத்திறன் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாகிறது அப்படிங்கிறதையும் ஆய்வில் சொல்கிறாங்க. மனுஷனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதமே, மிகப்பெரிய ஒரு அறிவாற்றலே, களஞ்சியமே, பொக்கிஷமே அந்த மூளை தான், சிந்திக்கிற ஆற்றல் தான். அப்போ அந்த சிந்திச்சு நம்ம சீர்தூக்கி ஒரு விஷயத்தை பார்க்கும்போது தான் உண்மையிலேயே அது சரியாக தவறான்னு தெரியும். இப்போ இந்த நோன்பில் உள்ள நன்மைகள்லாம் சொல்கிறோம்ல, மறுமையில் நன்மை கிடைக்கும் அப்படின்லாம் சொல்கிறோம்ல, இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. அப்போ அதனால் என்ன செய்வாங்க அப்படின்னா, இது வந்து மூளைக்கு எட்டலை, எங்களுக்கு எங்களுக்கு சிந்தனைக்கு எட்டலை, அதனால் இதை நோன்பை நாங்கள் ஏற்றுக்கிற முடியாது அப்படின்னு சொல்லி பட்னியாக கிடக்கிறது என்ன ஒரு பலன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. இவர்களுக்கெல்லாம் சம்மட்டி அடி அடிக்கக்கூடிய வகையில் மூளை நரம்பு கடிக்குது, சிந்திக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்குதான். இந்த சிந்தனைக்கு தானே எட்டலைன்னு சொன்னீங்க, அந்த சிந்தனையினுடைய ஆற்றலே நோன்பு வைக்கிறதுனால அதிகரிக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர் Ashwin Vijay அவர்கள் சொல்கிறாரு. நம்ம சொல்லலை, டாக்டர் Ashwin Vijay, சும்மா அந்த சினிமா நடிகர் விஜய் சொல்லலை, விஜய் சேதுபதி சொல்லலை, தலைவாசல் விஜய் சொல்லலை, டாக்டர் Ashwin Vijay சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அப்போ இந்த அளவிற்கு நம்ம இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னாக்கா நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்னா ஸ்ட்ரோக், பக்கவாதம் வருதுல, பக்கவாதம் வருவதையும் குறைக்குதான் நோன்பு இருக்கிறதுனால. இந்த முப்பது நாள் நோன்பு இருக்கிறதுனால. அதனால என்ன ஆகுது அப்படின்னா கார்டிசோல் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் சுரக்குது. அது வந்து இயற்கையாகவே குறைந்து மனுஷனுக்கு வரக்கூடிய தலைவலி, மூட்டு வலி, அதே மாதிரி அங்கங்கே கட்டிகள், இது எல்லாமே வந்து வராமல் குறைக்கக்கூடிய வேலையை இந்த நோன்பு செய்கிறது என்று ஆய்வினுடைய எண்டில் இன்றைக்கு முடிவில் சொல்கிறாங்க. அப்போ இந்த கார்டிசோல் அப்படின்னு சொல்லக்கூடிய சுரக்கக்கூடிய ஹார்மோனை இயற்கையாகவே இது குறைக்கிறதுனால இந்த வலிகள்லாம் மனுஷனுக்கு குறையுது. அப்போ மன வலியும் குறையுது, மன திடகாத்திரமும் அதிகரிக்குது, உடலில் உள்ள நோயும் குறையுது, உடலில் உள்ள வரி வலியும் குறையுது, உடலில் உள்ள எனர்ஜியும் அதிகரிக்குது. அப்போ எப்படியான ஒரு ஆன்மீகம் உடலோடு இன்றைக்கு விஞ்ஞானத்தோடு இயற்கையோடு ஒன்றி போன ஒரு பயிற்சியாக இந்த நோன்பு இருக்கிறது என்று இது அல்லாஹ் சொல்கிறான். அஸ்ஸௌமுலி, நோன்பு எனக்குரியது, நான் கூலி வழங்குகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இந்த உலகத்திலையும் கூலி, மறுமையிலையும் கூலி. அப்போ இந்த அளவுக்கு உண்டான இந்த அற்புதமான ஒரு நோன்பை நம்ம வச்சோம்னு சொன்னால் எந்த அளவுக்கு அது பலனாக இருக்கும் என்பதையும் பலமாக நீங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அனைத்து சமுதாயத்திற்கும் கொண்டு போய் இந்த நன்மையான விஷயங்களை சேர்க்கக்கூடிய மக்களாக உங்களையும் நம்மையும் நோன்பு வைக்கக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆக்கி அருள வேண்டும் என்று நாம் சொல்லிக் கொள்கிறோம். வாஹிரதான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. அன்பு உள்ளம் கண்ட சகோதர சகோதரிகளே, காசு பணம் தாங்கன்னு நாங்கள் கேட்க வரல, காசு பணம் நாங்கள் தர்றோம், வீடு தாங்கன்னு கேட்டு வர்றோம். இரண்டு ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருக்கிறோம், வீடு கிடைக்கல. இருபது ஆண்டுகளாக மக்கள் சேவையில் உள்ள அட்வொகேட்டும் ஜேர்னலிஸ்டும் சமூக ஆர்வலருமான சமூக பணிகளுக்கான டாக்டர் பட்டம் பெற்ற சகோதரர் முகமது அனாஸ் எம்ஏபிஎல் அவர்கள் இருபது ஆண்டுகளாக என்ன செய்கிறாங்கன்னாக்கா பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இரண்டு ஆண்டுகளாக தேடிக்கிட்டு இருக்கிறாங்க சென்னையில். என்னென்ன பணிகள் செய்கிறாங்க அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். ஆனால் வீடு கிடைக்கல. அப்போ ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆதரவற்றோருக்கான இல்லம் அமைப்பதற்காக வீடு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க சென்னையில். வீடு இருக்கக்கூடியவங்க நல்ல உள்ளம் கொண்டவங்க, நல்ல மனம் கொண்டவங்க, அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் ஆரம்பிக்கக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாரும் இணைந்து நம்ம செய்ய வேண்டும். சென்னையில் எந்த இடத்துல வீடு இருந்தாலும் நாங்கள் ஒரு கான்டாக்ட் நம்பர் தர்றோம். அந்த அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஆதரவற்றோரை ஆதரிப்பவர் மறுமை நாளில் நானும் அவரும் இப்படி இருப்போம், இணைந்திருப்போம் என்று ரெண்டு விரலை காட்டி சொல்றாங்க. அப்ப இணைந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், இறைவனுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் உதவி செய்யுங்கள், உடனே தொடர்பு கொள்ளுங்க. இறைவன் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தாருக்கும் நல்லருள் புரிவானாக. நன்றி.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.